வணக்கம் அன்பான தாயக உறவுகளே, V K N தாயகம் என்னும் யூடியூப் சேனலூடாக உங்களுடன் இணைந்திருப்பது என்றும் உங்களுடன் நைனேஸ். இன்றைய தினம் முழங்காவில் மாவீரர் துயிலும் இல்லத்தில் வருகின்ற மாவீரர் தினத்தை முன்னிட்டு சிரமதான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அது மட்டுமல்லாது இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய புதிய கட்டுமான பணிகளும் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அவை தொடர்பான காணொலியோடு தான் தற்போது நீங்கள் இணைந்திருக்கிறீர்கள். தொடர்ந்தும் காணொலியோடு இணைந்திருங்கள். இந்த சிரமதான பணியில் பொதுமக்கள் மற்றும் பிரதேச சபையினுடைய கௌரவ உறுப்பினர்களும் தவிசாளர் ஏனையோரும் இங்கே சிரமதான பணியிலே ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாயிலாகவும் இந்த சிரமதான பணி அது தொடர்பான கருத்துக்களையும் நாங்கள் அவர்களோடு கேட்டறிந்து கொள்வோம்.
வணக்கம். இன்றைய தினம் முழங்காவில் மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய சிரமதான பணிகள் ஆரம்பித்திருக்கிறது. இந்த சிரமதான பணியை தொடர்ந்து அதனுடைய நிர்வாக புதுப்பிக்கப்பட்டு இன்றைய தினம் விஜயசங்கர் அவருடைய தலைமையிலே இந்த நிர்வாகம் பொறுப்பிக்கப்பட்டிருக்கிறது, பொறுப்பு வழங்கப்பட்டிருக்கிறது. மிகச் சிறப்பாக இந்த முறை வருடா வருடம் சிறப்பாக செய்து வருகிறோம். அதற்கு ஒரு படி மேலாக இம்முறை மிகச் சிறப்பாக இந்த துயிலும் இல்லத்தினுடைய நினைவேந்தல் நிகழ்வு நடைபெறும். எனவே இந்த பிரதேசத்திலே இருக்கின்ற, இந்த புனேரி பிரதேசத்திலே இருக்கின்ற உள்ளூர் அமைப்புகள், நிறுவனங்கள், தனியார் நிறுவனங்கள் அனைத்தும் ஒத்துழைத்து இந்த பிரதேசத்தில் இந்த மாவீரர் துயிலும் இல்லத்தினுடைய உள்ளக ரீதியான சிரமதான பணிகளையும் வெளிப்பிரதேசத்தினுடைய சிரமதான பணிகளையும் மேற்கொண்டு மிக ஒரு எழுச்சிபூர்வமான ஒரு நிகழ்வாக இது நடைபெறும். எனவே அன்புக்குரிய தமிழ் தேசிய பற்று கொண்ட இந்த பகுதியில் இருக்கின்ற அனைவரும் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு இந்த சிரமதான பணிகளிலேயும் கலந்து கொண்டு ஒத்துழைப்பு நல்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் பத்மசேன லிடான் டியூடர், பூநகரி பிரதேச சபையின் கௌரவ உறுப்பினர் மற்றும் மாவீரர் செயற்பாட்டு குழுவின் உறுப்பினராகவும் இருக்கின்றேன். இந்த மாதம் வந்து எமது வீர குழந்தைகளின் நிலை நினைவேந்தலை மேற்கொள்கின்ற புனிதமான மாதமாக இருப்பதனால் முழங்காவில் மாவீரர் துயிலும் இல்லம் வந்து இன்றைய தினம் சரியாக ஒம் ஒன்பது மணிக்கு உத்தியோகபூர்வமாக கௌரவ உறுப்பினர்கள், கௌரவ தவிசாளர் மற்றும் வட்டார தலைவர்கள் மற்றும் அனைத்து கிராம மட்ட தலைவர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு இன்றைய தினம் வந்து ஒன்ப ஒன்பது மணிக்கு உத்தியோகபூர்வமாக சிரமதான பணிகள் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வகையில் இந்த புனிதமான இந்த மாதத்தில் மாவீர குழந்தைகளை நினைவேந்துவதற்காக எமது முழங்காவில் மாவீரர் துயிலுமில்லத்தில் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த சிரமதான பணியில் அனைவரும் எந்தவித பேதமுமின்றி அனைவருக்கும் சொந்தமான இந்த புனிதமான இடத்தில் அனைவரும் இங்கே வருகை தந்து நாளாந்தம் சிரமதான பணிகளை மேற்கொண்டு, அதாவது பொது மட்ட அமைப்புகள், கிராமங்கள், கிராம மட்ட அமைப்புகள், கிராம மக்கள் அனைவருமாக இணைந்து இந்த பகுதிக்கு வருகை தந்து முழுமையான சிர சிரமதான பணிகளை மேற்கொண்டு இந்த மாதம் இருபத்தி ஏழாம் தேதி மாவீரர் குழந்தைகளுக்கு நினைவேந்தலை மேற்கொள்வதற்கு பூரண ஒத்துழைப்பை வழங்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி.
வணக்கம். நான் கண்ணதாசன், பூநகரி பிரதேச மெம்பரும் மாவீரர் பணிக்குழுவின் நிர்வாக உறுப்பினராக இருக்கிறேன். எங்கள் காவல் தெய்வங்களின் கல்லறைகள் நாட்டப்பட்டிருக்கின்ற இந்த முழங்காவில் மாவீரர் துயிலும் இல்லம் சென்ற ஆண்டுகளில் மிக சிறப்பாக இந்த மாவீரர் அனுஷ்டிப்பு நிகழ்வு நடைபெற்றது. இந்த ஆண்டும் புத்தெழுச்சியுடன் இந்த மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வை நாங்கள் கொண்டாட தீர்மானித்திருக்கின்றோம். ஆகவே சென்ற ஆண்டுகளில் தாங்கள் வழங்கிய ஒத்துழைப்பை போல் இந்த ஆண்டும் இந்த காவல் தெய்வங்களின் கல்லறைகளில் விளக்கேற்றுவதற்காக எங்கள் மக்கள் தங்களாலான ஒத்துழைப்புகளை வழங்க வேண்டும். சிரமதான பணிகள் இன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றது. அதோடு இந்த துயிலுமில்லத்தின் புனரமைப்பு வேலைகளும் மும்முரமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. ஆகவே எங்கள் இனத்தின் அடையாளமாக, எங்கள் விடுதலை போராட்டத்தின் அடையாளமாக எங்களிடம் எஞ்சியிருப்பது இந்த மாவீரர் நினைவுகளும் மாவீரர் துயிலும் இல்லங்களுமே. ஆகவே எங்கள் இனத்தின் பாரிய கடமையாக இந்த துயிலும் இல்லங்களை மென்மேலும் மேம்படுத்தி எங்கள் நினைவுகளை எங்கள் அடுத்த சந்ததிக்காக நாங்கள் இட்டுச் செல்வதற்காக இந்த நிகழ்வுகளை பாரம்பரிய நிகழ்வுகளாக மாற்றி நாங்கள் நடத்த வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே இந்த போராட்டத்தோடு இணைந்திருந்த எங்கள் மக்கள் இன்னும் இந்த வன்னியில பிறப்பிலே எங்கள் தமிழ் பிரதேசங்களில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் ஒன்று கூடி தங்கள் பழைய நினைவுகளை மீட்டுக்கொள்ளும் இந்த மாவீரர் நினைவேந்தல் நிகழ்வை மிக சிறப்பாக கொண்டாட அனைவரும் ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன்.
முழங்காவில் மாவீரர் துயிலும் இல்லத்தின் சிரமதான பணிகளை இன்று நாங்கள் இன்றைய புதிய நிர்வாகத் தெரிவின் புதிய தலைவராக முழங்கால் மாவீரர் துயிலும் இல்லத்தின் தலைவராக ஒரு வேண்டுகோளை மக்களுக்கு விடுக்கிறேன். விஜயசங்கர், தலைசிங்கம் விஜயசங்கர். இன்றைக்கு நாங்கள் காலை ஒன்பது மணிக்கு முழங்கால் பிரதேச உறுப்பினர்கள், சபை உறுப்பினர்கள், மக்கள் எல்லாம் சேர்ந்து சிரமதானத்தை ஆரம்பித்திருக்கிறோம். எதிர்வரும் மாவீரர் நாளில் நினைவு நாளை முன்னிட்டு சிரமதானங்கள் செய்ய இருக்கிறதுனால் அனைத்து மக்களும் இதில் பங்கு பற்றி இந்த சிரமதான பணியில் ஈடுபட வேணும். விளையாட்டுக் கழகங்கள், பொது அமைப்புகள், எல்லாரும் சேர்ந்து இதை செய்ய வேண்டும். இதென்றால் எங்களை தேசத்துக்காக போராடிய அந்த மாவீரர்களுக்காக நாங்கள் அனைவரும் இந்த சிரமதான பணியில் கலந்து கொண்டு இந்த மாவீரத்தை நினைவு நாளை செய்கிறதுக்கு அனைவரும் ஒத்துழைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்வோம்.